பாபநாசத்தில் தேவேந்திரகுல வேளாளர்நல அறக்கட்டளை சார்பில் 50 மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி பாபநாசம் துர்கா மகாலில் அறக்கட்டளை தலைவர் ஜெயவேல் தலைமையில் பொருளாளர் தேவராஜன் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செயலாளர் விஜயகுமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வி செல்லும் 50 மாணவ மாணவியர்களுக்கு தலா 5000 விகிதம் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. விழாவில் புரவலர்கள் நத்தம் ஜெகதீசன், தஞ்சை கமலஜோதி கண்ணதாசன், மருத்துவர் புவனேஸ்வரி, தலைமை ஆசிரியர் நேரு, சென்னை ஓய்வு பெற்ற பொறியாளர் சேவு நடராஜன் மற்றும் பாபநாசம் வலங்கைமான் ஒன்றியத்தை சேர்ந்த மாணவர்கள், பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், தேவேந்திரகுல வேளாளர் நல அறக்கட்டளை உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் தங்க கண்ணதாசன் மேற்பார்வையில் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
ஓகே. சௌமியா வாம்மா. சுபலட்சுமி. நன்றி. சொல்லல நான்.